வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. பீகாரில் என்ன நடக்கிறது இப்போவே சொல்கிறோம். பீகாரில் இந்த தடவை மகா கட்பந்தன் ஜெயிச்சா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தேஜஸ்வியோடைய வேட்பாளர் தேர்வு, மறுக்கவே முடியாது. அதாவது இந்த தடவை வந்து தேஜஸ்வி ஆட்டத்தை கொஞ்சம் மாற்றி ஆடியிருக்கார். என்ன ஆட்டத்தை மாற்றி ஆடினார்? ஏற்கனவே பல கருத்து கணிப்புகள் வரும்போது இப்போவே நம்ம சொல்கிறோம், அலிநகரில் அந்த வைசாலி தாக்கூர் கண்டிப்பாக தோக்குறாங்க. இப்போ எழுதி வச்சுக்கோங்க, அவங்க பிஜேபி கேண்டிடேட்டு. நமக்கு வந்து அங்கே நிறையா தெரிஞ்சவங்க இருக்காங்க, அதன் மூலிமா நிறையா தகவல் கிடைக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா இன்றைக்கி வந்து அமித்ஷாவும் மோடியும் சறுக்கிய இடம் என்ன? எப்பயுமே சறுக்காத அமித்ஷா இந்த தடவை நிறையா சறுக்கிட்டார். என்ன, முதல்வர் வேட்பாளரை அறிவிக்கலை. திடீர்னு மோடி வந்து நிதிஷ்குமார் வந்து தலைமையில் இந்த தடவை நம்ம பண்ணுவோம் அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க. அப்போ ஏன் இந்த பதட்டம்? ஏன்னா இன்றைக்கி தேஜஸ்விக்கு வந்து சரியான பாயிண்ட்டை பிடிச்சிட்டார் நிதிஷ். இப்போ வந்து உங்களுடைய முதல்வர் வேட்பாளர் யாருன்னு அறிவிங்க அறிவிங்கன்னு அவர் கேட்டுக்கிட்டே இருந்தார். அவருடைய அழுத்தத்தின் காரணமாக இன்றைக்கி நிதிஷ்குமாரை மோடி அறிவிச்சிருக்காரு அப்படிங்கிறதா இன்றைக்கி வெகுஜன மக்களின் எண்ணமாக போயிடுச்சு. ஒன்று. இன்னொன்று, பாரம்பரியமாக எக்ஸ்டர்னல் பேக்வேர்டு கேஸ்ட் EBC, இந்த EBC ஓட்டு வந்து கண்டிப்பாக வந்து இன்றைக்கி தேஜஸ்விக்கு வராது, எப்பயுமே வராது. அதை அடிக்கிறதுக்காக இன்றைக்கி சகானிக்கு துணை முதல்வர் கொடுத்தது சரியான மூவ். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபி ஆடி போயிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், தேர்தல் வந்தால் முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு சொல்லுவாங்க. துணை முதல்வர் வேணாம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் துணை முதல்வர் சொல்வதற்கு காரணம், மாநிலம் முழுக்க இருக்க 30% இருக்கக்கூடிய எக்ஸ்டர்னலி பேக்வேர்டு அவங்கள கவர் பண்ணுறதுக்காக மால்வா சமூகத்தை சேர்ந்த இவருக்கு கொடுத்துருக்காங்க. சரி, மால்வா சமூகம்னா என்ன, அதனால் என்ன அளவுக்கு இறங்கி வேலை செய்ய முடியும், அவர்கள் எங்கெல்லாம் இருக்காங்க? இன்றைக்கி பீகாரில் பிஜேபி யாருக்கெல்லாம் அதிக சீட் கொடுத்துருக்காங்க? பீகாரில் எப்பயும் போல் பிஜேபி ராஜ்புட், பூமிகார், பிராமின் இவங்களுக்கெல்லாம் நிறைய அள்ளி கொடுத்துருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா யாதவர்களுக்கு ஒரு 7 சீட்டோ 8 சீட்டோ தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நல்லாவே தெரியுது அமித்ஷாக்கும் நிதிஷ்க்கும் யாதவர்கள் ஓட்டு அப்படியே விழும். இதில் நிறைய யாதவர்கள் பேசுகிற பேச்செல்லாம் வீடியோ அன்றைக்கி பெரிய அளவுக்கு சமூக ஊடகங்கள் அங்கே வைரல் ஆகிட்டு இருக்கு. எப்படி, டேய் நம்ம வந்து பீகாரில் மட்டும் எலெக்ஷன் ஜெயிக்கிட்டோம், பீகாரை நம்ம ஜெயிப்போம், எல்லா வீட்டுக்குமே அடித்து உதப்போம், இந்த மாதிரிலாம் வீடியோ வருது. நாங்கள் யாதவர்ரா அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிற விதம், எங்களுக்கு மட்டும் வேலை வேணாம், எது வேணாம். யாதவர் இப்போ ஒரு இளைஞர் பேசுகிறார், எங்களுக்கு வேலை வேணாம், படிப்பு வேணாம், எதுவும் வேணாம், எங்கள் கட்சி ஆட்சிக்கு மட்டும் வரட்டும், நாங்கள் யார் வீட்டில் வேணால் பூந்து எது வேணால் எடுப்போம். இதெல்லாம் என்னென்னா பார்க்குறவங்க மத்தியில் இந்த சமூக ஊடக இந்த பேச்சை வச்சு பிஜேபி பெரிய அளவுக்கு பார்த்தீங்களா, ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடியே அராஜகம் பண்ணுறாங்க, ஆட்சிக்கு வந்துட்டா எந்த அளவுக்கு பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய பேரை ஸ்க்ரூ பண்ணிட்டு இருக்காங்க. சரி, யாரோ 2-3 பேர் பேசுவாங்க, பிஜேபியில் மட்டும் பேசாமையாக இருக்காங்க, இதோடலாம் மட்டமாக பேசுவாங்க. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ கடைசி கட்டமாக முந்தி கொண்டிருப்பது இந்தியா கூட்டணி தான். கொஞ்ச நாள் முன்னாலே வரைக்கும் அப்படியே கொஞ்சம் பின்தங்குற மாதிரி தெரிஞ்சது. சகானி அறிவிச்சதாகட்டும், வேட்பாளர் தேர்வில் அசத்திட்டார். குறிப்பாக ஒன்றே ஒன்று தான், இன்றைக்கி ஒரு 16 கோரி, அதாவது குஷ்வாகா சமூகத்திற்கு வந்து இன்றைக்கி வந்து தேஜஸ்வி வந்து சீட்டு கொடுத்துருக்கார். ரொம்ப அருமையான ஏன்னா இன்றைக்கி குஷ்வாகா சமூகம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், குஷ்வாகா சமூகம்லாம் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடுறவங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் சொல்லவே வேணாம், அவருடைய கம்யூனிட்டி குருமி சமூகத்துக்கு நிறையா கொடுத்துருக்காரு. அப்போ இந்த வேட்பாளர் தேர்வில் ஒரு பரீட்சையை இன்றைக்கி வந்து நம்ம தேஜஸ்வியை எழுதியிருக்கார். ஏற்கனவே நம்ம சொன்னோம்னா இதே மாதிரி பரீட்சை எழுதி ஜெயிச்சவர் யாருன்னா அவங்களுக்கு தெரியும், அகிலேஷ். போன நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர் தேர்வு அப்படி தான் பண்ணுறாங்க, சோசியல் இன்ஜினியரிங் தான். அவர் ரொம்ப தெளிவாக பண்ணார், ஜெயிச்சும் காட்டினார். அதே சோசியல் இன்ஜினியரிங் தான் இப்போ பீகாரை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் நம்ம யாதவர்கள் அப்படியே வந்து சிந்தாமல் சிதறாமல் தேஜஸ்வி குழு. அப்போ என்ன சிக்கல் வருதுன்னா மற்ற கம்யூனிட்டி, குறிப்பாக நம்ம சொன்ன மாதிரி எக்ஸ்டர்னலி பேக்வேர்டு கேஸ்ட் வந்து ஒட்டு மொத்தமாக இன்றைக்கி நிதிஷ் பக்கம் இருந்தாங்க. அதை உடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? நம்ம ஜெயிக்கணும்னா 40க்கு மேலே வந்து பெர்சன்ட் வேணும். இப்போ இருக்கிறத வச்சு பார்க்கும்போது இஸ்லாமியர்களும் யாதவர்களும்னா 40 போவாது. அப்போ 40 வாங்க என்ன பண்ணணும்? மாநிலத்தில் பின்தங்கிய கம்யூனிட்டியாக இருக்கக்கூடிய, அதாவது யூபியிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பார்டர் ஃபுல்லாக கங்கை கரையோரம் ஃபுல்லாக வருவாங்க. யாருன்னா நம்ம மால்வா சமூகம். அதாவது என்னென்னா இவங்க எப்படின்னா வந்து அங்கே வந்து நிஷாந்த் பார்ட்டின்னு சொல்லுவோம்ல நம்ம யூபியில், அவங்க தான். இந்த கம்யூனிட்டிக்கு வந்து காலங்காலமாக இவர்களுக்கு ஒரு தலைவர் இல்லை. இப்போ இவர்களுக்கு அந்தஸ்து கொடுப்பதன் மூலமாக அந்த வாக்குகள் இவங்க மாநிலம் முழுக்க இருக்காங்க, மாநிலம் முழுக்க தனக்கு கை கொடுக்கும். இப்போ சிராக் பாஸ்வான் மற்றவங்களாம் சில சில பாக்கெட்டில் இருப்பாங்க, மாநிலம் முழுக்க இருக்காங்க. இப்போ அப்படி இப்படின்னு பார்த்தா டோட்டலாக பார்த்தா இவங்க சொல்கிற அந்த 40 அப்படிங்கிற மேஜிக் எண்ணுக்கு இன்றைக்கி நிதிஷ் நம்ம ராஷ்ட்ரிய ஜனதா தளம் வந்துடும். இன்னொன்று பிஜேபி பண்ண தப்பு என்னென்னா, ஏங்க நிதிஷ்குமார் அவர்களை முதல்வர் வேட்பாளராக இப்போ நாங்கள் அறிவிக்கலை. ஒருவேளை உங்கள் கூட்டணிக்கு வராருன்னா நிதிஷ்குமார் மேலே இவ்வளோ பரிதாபப்படுறீங்களா, உங்கள் கூட்டணிக்கு வந்தாருன்னா நிதிஷை நீங்கள் முதலமைச்சராக கேண்டிடேட்டாக தேர்ந்தெடுப்பீங்களா, நீங்கள் வந்து யார் நம்ம தேஜஸ்வி துணை முதல்வர் ஆகிடுவீங்களா அப்படிங்கிற கேள்வியை பிஜேபி கேட்டிருக்கணும். ஆனால் பிஜேபி கேட்கல. ஏன்னா பிஜேபி நிதிஷ்காக இன்னைக்கு தேஜஸ்வி பரிதாபப்பட்டு பேசுகிறார், அது பொதுமக்கள்கிட்ட எடுபடுது. ஆமாம், உண்மையிலேயே முதல்லயே அறிவிக்க வேண்டியதானே. ஒரு கூட்டணி முடிவாகும் போதே முதல்வர் வேட்பாளர் யாருன்னு நம்ம அமித்ஷாவை கேட்கும்போது அமித்ஷா சொன்ன வார்த்தை, தேர்தலுக்கு பின்பு முடிவு செய்வோம். இதுதான் பெரிய டிராபேக். காங்கிரஸ் என்ன பண்ணிடுச்சு, ரொம்ப தெளிவாக தேஜஸ்வி தான் முதல்வர் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க, ஃபஸ்ட்டு அறிவிச்சிட்டாங்க. இப்போ நிர்பந்தத்தின் காரணமாகத்தான் நிதிஷ்குமார் அறிவிச்சிருக்காங்கங்கிற பெரிய ஒரு எண்ணம் மக்கள்கிட்ட இருக்குது. இது அழகாக வந்து தேஜஸ்வி கையில் எடுத்துட்டார். நிதிஷ்குமார் ரொம்ப பாவங்க, நல்ல மனுஷங்க, ஆனால் பாவம் பாருங்க இந்த மாதிரி போய் ஏமாந்துட்டாரு. அப்போ மக்கள்கிட்ட ஆமாம் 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 முதல்லயே அறிவிக்காமல் ஏன் இப்போ அறிவிக்கிறாங்க? அதாவது மோடி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிதிஷ், இந்த ரெண்டு பேர் கூட்டணியை உடைக்கணும், இந்த ரெண்டு பேருக்கும் சண்டை இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனை வெளியில் வரணும். இதுதான் இன்றைக்கி தேஜஸ்வியோடைய பாயிண்ட். அதை சூப்பராக நிறைவேற்றிருக்காருன்னே சொல்லலாம்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி அடுத்து வேற என்ன பிரச்சனை வருது? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மாநிலம் முழுக்க இன்றைக்கி இந்த வேலையில்லா திண்டாட்டம் பெரிய லெவலுக்கு போயிட்டு இருக்குது. ஏற்கனவே இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி சிராக் பாஸ்வான் ஆகட்டும் மற்றவங்கெல்லாம் இருந்தால் கூட இன்றைக்கி வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னலி பேக்வேர்டு தான். ஏன்னா யாதவர்கள் இஸ்லாமியர்கள் இந்த பக்கம் இருக்காங்க, யார் தேஜஸ்வி பக்கம், ராஜபுத்திர சமூகத்தினர் ஆகட்டும், பூமிகார் ஆகட்டும், அதுக்கப்புறம் பிராமின் ஆகட்டும் மொத்தமாக இங்கே இருக்காங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிராமினுக்கு கூட இந்த தடவை வந்து நம்ம இவர் தேஜஸ்வி சீட்டு கொடுத்துருக்காரு, ஒரு 7 சீட்டு கொடுத்துருக்காரு. ஆனால் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பிஜேபிங்கிறது இந்த மூணே மூணு சமூகம் தான் பிரதிநிதித்துவம். அவங்க ரொம்ப தெளிவாயிட்டாங்க. இன்னொன்று, இப்போ பிஜேபி நம்பிட்டு இருக்கிறது என்ன, அந்த கூட்டணி ஏற்கனவே ராஜபுத்திர சமூகத்தினர், அப்புறம் பூமிகார், பிராமின், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருமி. இப்போ என்னென்னா குஷ்வாகா சமூகத்திலிருந்து வாக்குகள் எடுக்கணும், அதுக்கப்புறம் மால்வா சமூகத்திலிருந்து வாக்குகள் எடுக்கணும். ஏன்னா பட்டியலின மக்கள் வாக்கு அப்படிங்கிறது வந்து 2 பேர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா தனி தொகுதியில் பட்டியலின மக்களுக்கு தான் கொடுத்தாகணும். இவரும் ஒரு 37 சீட்டு கொடுத்துருக்காங்க, அவங்களும் 37 சீட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ என்னென்னா ரொம்ப பார்வை என்னென்னா இந்த சமூகம், அதாவது என்னென்னா அந்த சோசியல் இன்ஜினியரிங் அப்படிங்கிறத இந்த தடவை பிஜேபியை விட ரொம்ப தெளிவாக திறமையாக இந்த தடவை அகிலேஷ் கையாண்டிருக்கார். இதுவரை எவ்வளவோ தேர்தல் வந்திருக்கிறது. அப்போல்லாம் எப்பயுமே என்ன பண்ணுவார்னா தேஜஸ்வி முழுக்க முழுக்க யாதவர் இப்பயும் கொடுத்துருக்கார், ஒரு 50 சீட்டு கொடுத்துருக்கார் யாதவர்களுக்கு, மறுக்கல. ஆனால் எப்பயுமே யாதவர்கள் இஸ்லாமியர்கள் இவங்களோட நிறுத்திடும். ஆனால் இந்த தடவை கோரி சமூகத்துக்கெல்லாம் கொடுத்தது வந்து அந்த மக்களிடையே கொஞ்சம் குஷ்வாகா சமூகம்ங்கிறது ஒரு 5% இருக்குது. அப்போ குருமி சமூக வாக்குகள் வந்து பிஜேபிக்கு போனால் குஷ்வாகா சமூக வாக்குகள் இங்கே வரும். இப்போ என்னென்னா பீகாரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், அது முழுக்க முழுக்க ஜாதி அரசியலால் இருக்கக்கூடியது. அப்போ தங்களுக்கான ஒருவர் சைனியை வந்து இன்றைக்கி துணை முதல்வர் ஆக்குறேன்னு சொல்லும்போது மால்வா மக்களுடைய பெரும்பாலான வாக்குகள் போகும்போது ஈஸியாக தேஜஸ்வி ஜெயிப்பார் அப்படின்னு ஒரு கணக்கு வருது. தேஜஸ்வி நான் கடுமையாக உழைச்சிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். அதாவது முதல்ல வந்து சொல்லுவாங்கல்ல முயல் ஆமை கதை சொல்லுவாங்க, அந்த மாதிரி முதல்ல கொஞ்சம் பின்தங்கினாலும் இந்தியா கூட்டணி சுதாரிச்சிச்சு. ஏன்னா நெரேட்டிவை எப்பயுமே பிஜேபி தான் செட் பண்ணும். ஆனால் இந்த தடவை நெரேட்டிவை செட் பண்ணுறது தேஜஸ்வி. அதுதான் இந்த தேர்தலில் ஒரு முக்கிய திருப்பமாக பார்க்கப்படுது. இப்போ என்னென்னா அவங்க அதாவது தேஜஸ்வியை வளைச்ச வலையில் வந்து இன்றைக்கி வந்து பிஜேபி விழுந்துருச்சு. இதுக்கு கவுண்ட்ரு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ என்ன தான் இவங்க கவுண்டர் கொடுத்தாலும் இது எடுபடாது. என்னென்னா மகா கட்பன் வந்தால் அது வந்து காட்டாட்சி வந்துடும், காட்டாட்சி வந்துடும், ரைட்டு. மக்கள் காட்டாட்சியை பார்த்து 20 வருஷம் ஆச்சுங்க. இதில் காட்டாட்சிங்கிறதுல ஒன்று சொல்கிறேன் என்னென்னா, லாலு பிரசாத் யாதவ் இருக்கும்போது சரி, யாராக இருந்தாலும் அங்கே வந்து கொஞ்சம் பிரச்சனைலாம் வரும். ஆனால் என்னென்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைய தலைமுறை இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் காட்டாட்சியெல்லாம் பார்க்கல. இவங்க சொல்கிற மாதிரி காட்டாட்சி இருந்தால் கூட பார்த்ததில்லை இவங்க. 20 வருஷம் ஆகி போச்சு. அப்போ இந்த இளைஞர்கள் மத்தியில் இந்த வேலையில்லா திண்டாட்டம், இன்னொன்று ஆர்ஜேடியோடைய ஆட்சி அவங்க பார்க்கல. அவங்க என்ன நினைக்கிறாங்க, தேஜஸ்வி ஒரு இளம் தலைவர், அவர் ஜெயிக்கணும்.
அப்போ மறுபடியும் இன்றைக்கி நம்ம சொல்கிற இன்றைக்கும் பீகார் தேர்தலுங்கிறது மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக இருக்கும். ஏதாவது ஒரு மேஜிக்கு, ஏதாவது ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடந்தால் ஒழிய பிஜேபி ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இப்பவும் நம்ம சொல்கிறோம். ஏன்னா அந்த அலி தொகுதியில் வந்து அந்த வைசாலியெல்லாம் நிற்க வைக்கிறது என்னென்னா, நாங்கள் பக்தி பாடகி அவங்க, நாங்கள் நினச்சா யாரை வேணாலும் நிற்க வச்சு ஜெயிக்க வைப்போம் அப்படிங்கிற ஒரு ஆணவம் தான். ஏன்னா அவங்க சின்ன பொண்ணு, ஒரு 69 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அவங்களுடைய இன்ஸ்டா பக்கத்தில். 69 லட்சம் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வச்சுருக்கவங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு மக்கள்லாம் ஓட்டு போடுவாங்க, பாட்டை கேட்பாங்க, ஓட்டு போடுவாங்களா? அதனால் இப்போ ஒன்றும் என்ன பண்ணலைங்க, இளையராஜா இருக்கார், இளையராஜா மியூசிக் போடுறதை கேட்ப, இளையராஜா நின்னா பிஜேபியில் ஜெயிக்க வச்சுருவாங்களா? அவ்வளோதான் நம்ம புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தெரிஞ்சுக்கோம். பீகாரை பற்றி உங்கள் யார் ஜெயிப்பாங்கிற உங்கள் கருத்துக்களையும் சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.